வணக்கம் நேர்களே. ஆன்லைன் கேமிங் எல்லாம் சூதாட்டம், இனிமேல் ஆன்லைன் கேமிங் கிடையாது, அது ஒரு சூதாட்டம்னு மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஏன் இப்ப இந்த திடீர் சட்டம்? Game of skill, game of சான்ஸ்னு எவ்வளவோ விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் ஏன் இது நடந்திருக்கு? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த Online Gaming Act 2025 bans all real money games. காசு போட்டு விளையாடக்கூடிய பணம், ஐ மீன் அந்த கேம்ஸ், ஆன்லைன் கேம்ஸ் எல்லாம் பேன் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நாள் இல்லாம இப்ப ஏன் பண்றாங்க? Game of chance, game of ஸ்கில்லுன்னு எல்லாம் ஏதோ டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. ரம்மியே எனக்கு தெரிஞ்சது கேம் ஆஃப் ஸ்கில் அப்படின்னு வாதிடப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
முதல்ல தமிழ்நாடு இதை பேன் பண்ணாங்க.
ம்.
மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இந்த கேஸ் வந்தது.
ம்.
இந்த கேஸில் வந்து ஸ்கில்லுன்னு ப்ரூவ் பண்ணாங்க. There's an element of skill.
ம். ம்.
நீங்கள் ரம்மியாக எடுத்துக்கோங்க, ஈவன் போக்கரை எடுத்துக்கோங்க.
ம்.
For serious people there is skill. Poker வந்து it's a calculation of who is, there's a lot of chance but there's lot of skill.
ம்.
So if you are highly skilled player and you know how to count cards, you can, அது வந்து உங்களால் கார்டை எண்ண முடியும்னா you can work out how to win.
ம்.
Some hands you know you will not win. அப்போ நீங்கள் ஃபோல்டு பண்ண தெரியணும். When to play, when not to ப்ளேங்கிறதே ஒரு பெரிய ஸ்கில்லு.
ம்.
இது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல்ஸ் போக்கர் டோர்னமெண்ட்டு உலகம் ஃபுல்லாக நடக்குது. ரம்மியும் அது மாதிரி ஒரு கேம், ரைட்டா?
ம்.
இது நடக்கிறது. வேர்ல்டு போக்கர் சாம்பியன்ஷிப்ஸ்னு இருக்குது. போக்கரை கற்றுக்கிட்டு அவ சாம்பியன் ஆனவங்கெல்லாம் புஸ்தகம் எழுதியிருக்காங்க. இல்லை, ஆனி டியூக்குன்னு ஒரு பெரிய நியூரோ அனலிஸ்டே வந்து போக்கரை பற்றி எப்படி how to make டிசிஷன்ஸுங்கிறது poker experience வச்சு ஒரு புக்கு எழுதியிருக்காங்க.
ஓகே. போக்கர் எக்ஸ்பீரியன்ஸ வச்சு how to make decisions.
ஆமாம், என்கிட்டயே புஸ்தகம் மேலே கிடக்கு. ஆனி டியூக்கு நீங்கள் அந்த புஸ்தகம்லாம் போடலாம்.
ஓகே.
இதுதான் ரியாலிட்டி. ஆனால் it is not a game meant for everybody, ரைட்டா? ரோட்டில் போகிறவன்லாம் அந்த கேம் ஆட முடியாது. நீங்கள் மார்க்கெட் பண்ணது ரோட்டில் போகிறவன் ஆடுறதுன்னு பெரிய செலிப்ரிட்டி வச்சு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு இன்டர்நெட்டில் போட்டது.
ம்.
வேலை இல்லாதவன்லாம் கடனை வாங்கி அதை ஆட ஆரம்பிச்சிட்டான். ஒரு அடிக்டிவ் தான் அதெல்லாம். It's an addictive thing. அந்த அடிக்டிவ்ல நிறைய பேர் லாஸ் ஆகி சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் போகிற அளவுக்கெல்லாம் வந்துருச்சு.
ம்.
இந்தியாவிலேயே வந்துருச்சு. நான் கிரிக்கெட்டில் இன் அண்ட் அவுட் எனக்கு தெரியும்,
ம்.
ரைட்டா? கிரிக்கெட்டில் இன் அண்ட் அவுட் எனக்கு தெரிஞ்சதில் இந்த ட்ரீம் 11லாம் வந்து பெட்டிங் தான், ஸ்கில்லெல்லாம் கிடையாது.
ஓகே.
ஏன்னா இந்தியாவில் ஆடுற மேட்ச் மட்டும் இருக்குது. இன்றைக்கி ஆடுறவங்களுக்கு நீ டீம் போடு அப்படின்னா நீ வந்து இந்தியாவில் ஒரு சமயத்தில் ஒரு 40 ரஞ்சி டீம் இருக்குது, 40 ஃபஸ்ட் கிளாஸ் மேட்சஸ் இருக்குது.
ம். ம்.
உலகம் ஃபுல்லாக மேட்ச் நடந்துகிட்ருக்கும். சில பேர் சொல்லுவான் ரஞ்சி மேட்ச் உண்டுமா, சில பேர் வந்து லீக் மட்டும் உண்டுமா, சிலது டெஸ்ட் மேட்ச் உண்டு. ஒரு சமயத்தில் ஒரு நாளைக்கு 100 மேட்ச் நடந்துட்டுருக்கும். அதில் எந்த பிளேயரை பர்ஃபார்ம் பண்ணுவான்னு நீ முன்னாடியே சூஸ் பண்ணி இன்றைக்கி பண்ணவே முடியாது. இந்த ராகுல் டிராவிட் ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு 500 வாட்டிக்கு மேலே இந்தியாவுக்கு ஆடியிருப்பேன், அதில் நான் டோட்டலாக சக்ஸஸ் அடித்தது 25% தான்.
ம். ம்.
50க்கு மேலே அடித்தது 25 வாட்டி பர்சன்ட் தான்
நீங்களே பேட் எடுத்துட்டு போய் விளையாண்டாலும் 25% தான் சான்ஸ்.
சான்ஸ்.
ம்.
டிராவிட் நான் இல்லை, டெண்டுல்கருக்கும் அதே ஆவரேஜ் தான் வரும், ரைட்டா?
ம். ம். ம்.
ஆனால் இன்றைக்கி டெண்டுல்கர் செஞ்சுரி அடிப்பான்னா யாராலையும் சொல்ல முடியாது சார். அதில் ஸ்கில்லே கிடையாது.
ம்.
ஆனால் அதை ஸ்கில்லுன்னு சொல்லி பிளேயர்ஸை வச்சே அட்வர்டைஸ்மெண்ட் போட விட்டு எல்லா பிளேயரும் அட்வர்டைஸ் பண்ணோம். கங்குலியாக இருக்கட்டும், தோனியாக இருக்கட்டும், லக்ஷ்மணாக இருக்கட்டும், எல்லாரும் போட்டு நான் சொல்லாத பேர் தான் கூட நிறைய பேர் அட்வர்டைஸ் பண்ணியிருப்பாங்க. To a certain extent Indian cricket டீமையே அதை ஸ்பான்சர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் அதை பாப்புலரைஸ் பண்ணீங்க.
ம்.
அண்ட் அல்காரிதமில் வந்து it is slightly rigged in the favour of the house.
அந்த அல்காரிதம் தான் நான் கேட்க வந்தேன். இப்ப பேசிக்கா நீங்க இது ஒரு ஸ்கில். போக்கர் வந்து அந்த எவ்வளோ கார்ட்ஸ்ன்னு உங்களுக்கு கார்டு என்ன தெரிஞ்சா you can
It's a highly skilled game.
highly skilled game. ஆனா அல்காரிதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு நான் வந்து அந்த இடத்துல பண்ணிட முடியும்லன்றது தான் என்னோட சந்தேகம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் நீங்கள் ரெகுலேட் பண்ண, அதெல்லாம் நீங்கள் எப்படி வேணால் பண்ணலாம். But poker is a highly skilled game.
ம். Okay.
Ed தார்ப்னு ஒரு பெரிய ஃபண்ட் மேனேஜர் இருக்கான். அவன் கார்ட் கவுண்டிங்கில் கற்றுண்ட லெசன்ஸை கொண்டு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டான்.
ம்.
ஆனால் நான் எட் தார்ப் ஆக முடியாது.
இல்ல சார். எனக்கு சந்தேகம். நீங்க அத சொல்லும்போது எனக்கு வந்த சந்தேகம்.
இது அதான் தான் சொல்கிறேன்.
நாம என்எஸ்சிலயே வந்து 2 சர்வருக்கு பக்கத்துல வச்சு இப்படி.
பஸ் இதிலெல்லாம் அப்படி பண்ண முடியாது.
ஆ. ஓகே.
ஒரு 4 பேர் ஒரு சைடில் உட்காந்துன்னு இருப்பான்.
ம்.
நான் இங்கே ஆன்லைன் கேம்பிளிங் கரெக்டுன்னு நான் சொல்ல,
இல்ல நீங்க கரெக்ட்ன்னு சொல்லல. நான் சந்தேகம் கேட்கிறேன்.
4 பேர் உட்காந்துன்னு இருக்கான்.
ம்.
4 பேர் நான் கார்டை திருப்பினேன்னா it's a card counting game.
ம்.
Rummy 4 பேர் ஆடுறாங்கன்னா it's a skilled game, card counting game. கம்ப்யூட்டரில் என்ன ப்ரோக்ராம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
நாம விளையாடுறது அதுதானே.
ரம்மி அது எனக்கு தெரியாது.
ம்.
Rummy is not a game of luck but skill.
luck. அது game of skill.
And sometimes you will lose, sometimes you will win. When to lose, when to win மாதிரி தான் அது.
ஓகே. மேனுவலா இருந்தா கேம் ஆஃப் ஸ்கில். ஆன்லைன்ல வந்தா தெரியாது. நமக்கு தெரியாது.
Provided if you have a regulator, it will become skill.
ம். ஓகே.
ரைட்டா?
ம். அதுதான். அந்த சந்தேகம் தான் கேட்டுக்கிட்டேன். Okay.
If there is a regulator, it becomes skill.
It might become a skill.
It will, yes, provided there is a regulator.
Online too. ம். ம். Okay sir.
But the Dream11 all cannot be skill.
ம்.
You should restrict to IPL மட்டும் நீ டீம் எடுனா கூட you are 22 பேரில் யார் ஜெயிப்பான்னு சொல்கிறதே கஷ்டம்.
ம். ம்.
பட் அதை ஒத்துக்க மாட்டான். ஏன்னா 22 பேரில் எவன் ஜெயிப்பான்னா நிறைய பேர் அந்த ரைட்டாக சொல்லிடுவான். ஐடியாவே 1000 பேரில் நீ 11 பேர் எடுங்கிறச்ச தான் லூஸ் பண்ணுவ.
சான்சஸ் ஆஃப் பிக்கிங் 22ல் 11 கரெக்டாக பிக் பண்ணுறது probability very high.
ம்.
Probability out of 1000 picking 11 is impossible.
Okay.
இதை வந்து கமெண்ட்ரிலேயே இப்போ வந்து இந்த டீம் அப்போல்லாம் இப்போ பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி இதை லான்ச் பண்ணும்போது இந்த டீம் என்ன அந்த டீம் என்னன்னுலாம் அந்த டீம் போட்டு விளையாடுவாங்க. இந்த டீம்ஸை டிஸ்கஸ் வேறு பண்ணுவாங்க.
ம்.
இதை அடிக்டிவ் ஆக்கிட்டாங்க.
ம். இன்னைக்கு இங்க நீங்க பேன் பண்ணா நாளைக்கு நான் வேற கண்ட்ரில போய் விளையாட போறேன் சார். அது அப்படி அது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்போ எனக்கு தெரியாது boss.
இல்ல.
Wait, there has to be heavy regulation.
ம்.
ரைட்டா?
ம்.
இந்த கம்பெனி இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் A1 to A7 மாதிரி தான் அது. ஏதோ ஒரு பவர்ஃபுல் பிளேயரை நீங்கள் ரப் பண்ணிட்டீங்க ராங் சைடில்.
ஓகே.
இந்த A1 to A7ல் ஒரு ஏக்கு வந்து இதுலேயும் ஃபேவர் பண்ணியிருக்காங்க.
உன்ன நீ என் தொகுதிக்குள்ள வராதேன்னு சொல்றேன். ஏன் தேவையில்லாம வந்தேங்கிறது ஒரு காரணமா இருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க. என்னோட பிசினஸ்க்குள்ள வராத. அதான் நீங்க சொன்ன ராங் சைடு ரப் பண்றது இல்ல சார்?
ஆமாம்,
Might be.
அது மைட் பி, நம்ம அதெல்லாம் பேச முடியாது.
Okay. இல்ல, நான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்காக, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக இதுதானான்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளவுதான்.
நசாரா டெக்னாலஜிஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ம்.
இந்த நசாரா டெக்னாலஜிஸுங்கிறது இது மாதிரி கேம் பண்ணுறதுல பெஸ்ட்டு கேம் கம்பெனி.
ம்.
என்ன கேம் பண்ணுறான்னு எனக்கு தெரியாது.
ம்.
இந்த ஸ்டாக்கை நான் பார்க்கவே மாட்டேன்.
ஒரு gaming technology company.
Company இது மாதிரி Real game company listed.
Listed.
List ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிக் புல் அதில் இன்வெஸ்ட் பண்ணார்.
ம்.
அந்த பிக் புல் வந்து கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸு, ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
அந்த பிக் புல் நம்மளோட இப்போ இல்லை.
ம்.
ஆனால் இந்த கம்பெனியை பற்றி பிக் புல் ரொம்ப பெருமையாக பேசியிருக்கிறார். சடனாக இந்த கம்பெனி நாங்கள்லாம் விற்கவே மாட்டோம், லைஃப் டைம் ஹோல்டு பண்ணுறாங்க. நம்ம
ஓ! அப்படியெல்லாம் பேசியிருக்காரு.
நிறைய கம்பெனியை லைஃப் டைம் ஹோல்டு பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த கம்பெனி லைஃப் டைம் ஹோல்டிங்கில் இருந்தது.
ஓகே.
இல்லை லாஸ் மேக்கிங்கே கிடையாது.
ம்.
1200 ரூபா ஒரு ஷேர்.
1200க்கு குடுத்துட்டு வெளிய வந்துட்டாங்க. இன்னைக்கு அது குறைஞ்சிருக்கு.
இது பாஸ் 10 ரூபாய்க்கு கம்மியாக வாங்கினது இது 1200 ரூபாய்க்கு.
ம்.
ஏன்னா இது வந்து
சரி, எவ்வளோ கம்மியா வாங்குனாங்க?
10க்கு கம்மியாக, ஏன்னா ஐபிஓக்கு முன்னாடியே வாங்கிட்டாங்க. ஸோ ப்ரமோட்டருக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடச்சோ இதெல்லாம் கிடச்சிருக்கும்.
இன்னைக்கே அது 1000 சில்லற சார். ஓகே. ம்.
ரைட்டா?
ம்.
அந்த இறந்து போனவரோட ஒய்ஃப் அம்மையார் கரெக்டாக ஜூன் மாதத்தில் சடனாக இதை விற்றுட்டாங்க.
ம். ம்.
ஆகஸ்ட்டு 20ஆம் தேதி பில் வந்துருச்சு.
இத நான் இன்சைடர் ட்ரேடிங்கான்னு உங்ககிட்ட கேட்கக்கூடாதும்பீங்க அடுத்தது.
பஸ் அதெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியாது.
அதுதான் நான் அந்த கேள்வி கேட்க அந்த அது எனக்கு தெரியாதுன்றீங்க.
ஆனால் என்ன தெரியாது, அம்மையாருக்கு 350 கோடி லாபம்.
350 கோடி சார்.
Round about 335 crores 3 அவ்வளோதான்.
Okay, okay. ம்.
ஜஸ்ட் பாவங்க பஸ்.
Okay sir. அதுக்குன்னு 350 crores sir. இத வந்து ப்ரோப் பண்ணுவாங்களா? எதிர்பார்க்கலாமா?
அதெல்லாம் நடக்காது. இன்னும் அந்த முன்னாடி இருந்த புச்சம்மாவை ஏதாவது கேட்டாங்களா கேள்வி? பாஸ் நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவி செய்யும் போது இதெல்லாம் கேட்கணும். நாங்கள் என்ன பண்ணாலும் ஃப்ரெண்டுக்கு பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் எந்த ஃப்ரெண்டு கோச்சிக்கிட்டாருங்கிறத நீங்கள் அப்புறம் தேடி கண்டுபிடிங்க, தெரிய வரும்.
அது கொஞ்ச நாள்ல தெரிய வரும்.
பட் இதுலேயும் இந்த ரெண்டு ஃப்ரெண்டு சண்டை போட்டுருக்க மூணாவது ஃப்ரெண்டுக்கு ஒரு ஹெல்ப்.
ஓகே.
எப்போதும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி தான் நினைப்போம்.
இப்ப
என்ன பெரியப்பாவோட செல்ல பிள்ளைங்களை பற்றி நினைப்போம்.
Okay sir. If that is the case.
அண்ணா நிறைய பேர் கேட்டீங்க A1 to A7ல் பல பேர் சொல்லுங்கன்னு.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு பேர் வந்தது, உங்களுக்கு காட்டுறோம்.
யாருன்றது தெரிஞ்சா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் போடு தெரிஞ்சிடும்.
சார்?
தெரியலன்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
இல்ல தெரியும் சார். அவங்க யாருன்றத அவங்களே கமெண்ட் பண்ணட்டுமே பாப்போம்.
தெரியும்ல, சரியா?
இல்லன்னா கமெண்ட்ல பாருங்க. யாராவது கமெண்ட் பண்ணியிருப்பாங்க டெஃபினட்டா.
ஆனால் நீ இதையும் போட்டுரு போஸ்ட்டையும்.
ம். அந்த போஸ்ட் நான் போட்டேன்.
அப்புறம் நம்மளை வந்து சும்மா சொல்லிட்டோன்னு சொல்லிட்டோங்க.
ம்.
பேப்பரில் வந்ததை நீங்கள் எடுத்து போடுங்க.
கவர்ன்மென்ட் ஏன் வந்து இப்ப இந்த ஸ்டெப் எடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அதான் நான் சொல்லிட்டேன்ல, இன்னும் 4 நாளில் 10 ஒரு 2 மாதத்தில் வெளில வரும். இப்போதைக்கு மக்கள் நலத்துக்காக இந்த ஸ்கீம் பண்ணியிருக்கிறாங்க. நான் இன்னொரு சந்தேகம் கேட்கட்டுமா?
ம்.
இப்போ இதனால் பல அட்வர்டைசிங் கம்பெனிக்கு 4500 கோடி நஷ்டம்.
ம்.
எவ்வளோ? இவங்க தான் பிக்கஸ்ட் அட்வர்டைசர்ஸ்.
4500 கோடி.
பல ஆயிரம் பேருக்கு வேலை போகும்.
அடுத்த கேள்வி அதுதான் கேட்க வந்தேன். இதுல இது ஐடி செக்டாரோ இல்ல கேமிங் செக்டார்லயோ எந்த மாரியான ஒரு
ஐடி தானே போகும்ல, இந்த ஐடி வச்சு தானே எழுதுகிறோம் அல்காரிதம்லாம்.
ம். ம். ம்.
அங்கெல்லாம் போகுமா? அந்த வேலை வாய்ப்பெல்லாம் என்ன ஆகும்? இப்போ மார்க்கெட் வீக்காக இருக்கிற சமயத்தில் இப்படி குர்பானி கொடுத்துட்டீங்க.
எக்ஸாக்ட்லி. நீங்க இது வேற டைம்ல பண்றதுங்கிறது வேற.
ம்
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா வேற.
ஆ
ஆனா 2 ஒரு 3 வருஷமாவே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
அப்புறம் இப்போ
இன்னைக்கு Layoff அப்படிங்கிறது பீக்ல இருக்கிற டைம்ல இத பண்ணும்போது.
அதான் எனக்கு தெரியாது, எல்லாம் கேட்கக்கூடாது. இப்போ Dream11 என்ன சொல்கிறான், இன்னையோட 3 வருஷத்தில் 2 வருஷத்துக்கு நான் காசு கொடுத்துட்டேன், கவர்மெண்ட் ரூல்னால நான் வந்து ஆக்ட் ஆஃப் காட்னால நான் வெளில போகிறேன், நீ வேறு ஸ்பான்சர் கண்டுபிடிச்சிட்டு என் காசை கொடுன்ட்டான்.
ம்.
இப்போ ஏசியா கப்புக்குள்ளே இன்னொரு ஸ்பான்சர் கண்டுபிடிக்கணும்.
ம்.
ம்
Okay sir. இப்போ இந்த பீக்ல ஒரு Layoff மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப இப்படி ஒண்ணு நடக்குது அப்படின்னா, இது இந்தியன் எக்கானமில அடுத்தடுத்து ஒரு பேக்லாக் வரும்ல சார்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, விடு. நான் இன்னொரு சந்தேகம் கேட்கலாமா?
ம். சொல்லுங்க சார்.
கேட்கலாமா?
என்ன சார், நாங்க தான் உங்ககிட்ட கேட்கணும்.
இதெல்லாம் game of chance, game of ஸ்கில்லுங்கிறீங்களே, இந்த சுரண்டல் லாட்ரி மாதிரி ஆப்ஷன் ட்ரேடிங் இருக்கே, அதை ஏன் ரெகுலேட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஆ. அதெல்லாம் கேம் ஆஃப் ஸ்கில் சார்.
ம் ஸ்கில்லு. ம் சரி, இதுவும் இதில் வரணும்ல லாஜிக்கில்.
அதெல்லாம் கேம் ஆஃப் ஸ்கில். நான் தான் என்எஸ்சிக்கு பக்கத்துல இப்படி சர்வர் வச்சு பண்ணாங்கன்னு நான் சொன்னேன்.
அதனால தான் கேட்டேன், இந்த சித்தராமகிருஷ்ணன் வெளில சுற்றிட்டு இருக்காங்க.
நீங்க அத அப்படியே கிராஸ் ஓவர் பண்ணி வந்துட்டீங்க. அந்த மாரி அத ரிக் பண்ணுவாங்களா அப்படின்றதுக்காக நான் கேட்டேன். நீங்க அப்படியே வந்துட்டீங்கன்றதுனால சரி ஓகே, நான் எஃப்&ஓ பத்தி பேசவே இல்ல.
கேட்டேன் அது இது ரைட்டா. இப்போ ஜெயின் ஸ்ட்ரீட்டு 40,000 கோடி வெளில எடுத்துகிட்டு போயிட்டான்.
எங்களுக்கு 4000 crore.
நீங்கள் என்ன சொன்னீங்க? Course fine கட்டுன்னு கட்டிட்டு அதோட போக வேண்டியது தானே. கேஸ் பாட்டு கேஸ் நடக்கட்டும், திரும்பி வா பந்தியில் சீட்டாட்டத்தில் உட்காருப்பா, இன்கம் டேக்ஸ் கம்மியாகிட்டு கலெக்ஷனு, அதனால் சீட்டாட்டத்துக்கு வான்னு கூப்பிட்டு உட்காத்தி வச்சிட்டீங்க.
அப்பதான் எஸ்டிடி எங்களுக்கு கலெக்ட் ஆகும்.
அப்போ அது கேம் ஆஃப் சான்ஸ்னால் இது என்னது?
நான் அதை பேன் பண்ணுன்னு சொல்ல, பேன் பண்ணால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டே அடிபடும்.
ம்.
இதை ரெகுலேட் பண்ண வேண்டாமா?
அவ்வளோதான் சார். அப்ப நீங்க சொன்னதுக்கு பதில் கிடைச்சிருச்சுல்ல சார்.
இதை அப்போ நீ என்ன பண்ணுங்கன்னு, 1 கோடி நெட்வொர்த் இருக்கிறவன் தான் பண்ணணும்.
ம். ம்.
அது எய்தர் பேங்க் பேலன்ஸில் காட்டு, இல்லை ஸ்டாக்கில் காட்டு, இல்லை பிஎம்எஸ்க்கு வச்சுருக்கீங்கல்ல, அது மாதிரி ஏன் நீங்கள் வந்து ரீட்டைல் ட்ரேடரை ஆப்ஷன் ரைட்டிங்லேருந்து ஸ்டாப் பண்ண வேண்டியதானே?
பிஎம்எஸ்க்கு வச்சிருக்கீங்கல்ல?
நீங்கள் இவ்வளோ நாட்டை பற்றி கவலைப்படுறீங்க, மக்களோட மென்டல் ஹெல்த்தை பற்றி கவலைப்படுறீங்க, ஏன்னு சொல்லுங்கள் அதை பண்ண மாட்டேங்கிறேன்.
ம்.
ஒன்று எஸ்டிடி, ரெண்டாவது இப்போ 1000 ரூபா ஷேர் விற்கிறது 400 ரூபாய்க்கு இறங்கிடும்.
ம். ஓகே.
அப்போ A1 A2 A7 எல்லாரும் கோச்சிப்பான்.
ரூ. 1000க்கு விக்கிற ஷேர் ரூ. 400க்கு இறங்கிடும்னு சொல்றதுக்கு ரீசன் டிமாண்ட் குறைஞ்சிரும்.
டிமாண்டே குறைஞ்சிரும்ல, படுத்துரும்ல.
யாரும் ட்ரேட் பண்ண மாட்டாங்க.
வெய் ராஜா வெய் ராஜாவே இருக்காது.
அது இருக்காது.
ஆமாம்
அப்ப டெய்லி டிமாண்டுங்கிறது குறைஞ்சிரும்.
ஆமாம்
நகை மாரி வாங்கி அக்கவுண்ட்ல நீங்க சொல்ற மாரி டிஃபன் காஃபி ரேஞ்ச்ல வாங்கி போட்டு வச்சுட்டு, என்னமோ பண்ணுங்க அப்படின்னு உட்கார்ந்துட்டா எப்படி அந்த மார்க்கெட்டுக்கு அந்த ஸ்டாக்குக்கு வேல்யூ இருக்கும், டிமாண்ட் இருக்கும்ன்றது தான் அதோட பாயிண்ட்.
ம் அதான் அது பாயிண்ட்டு. வேறு அப்புறம் A1லேருந்து A7 எல்லாரையும் அடிக்க சொல்கிறிய நீ.
நீங்க தானே சார் எஃப்என்ஓ கேள்வி கேட்க மாட்டேன்றேன்னு சொன்னீங்க.
ஓகே, நான் கேட்கலையே, நீ இந்த ஸ்கில்லு இது கேம் ஆஃப் சான்ஸ்னால் அது என்ன கேமுன்னு கேட்குறேன் நான்.
அது உண்மதான் சார்.
போக்கரில் ஸ்கில் இல்லையானா ஆப்ஷனில் மட்டும் ஸ்கில் இருக்கான்னு கேட்குறேன் நான்.
அது ஸ்கில் சார். நியூஸ் பேப்பர் படிச்சு அது என்ன ஆகுன்றத நாங்களா
நியூஸ் பேப்பர் படிக்க தெரியாதவன் தானே அதை விற்க ஆடுறான். சரி, இதுதான் நியாயம் தர்மம்.
அப்ப எஃப்என்ஓக்கும் ஸ்ட்ரின்ஜென்ட்டான ரூல்ஸ் இனி வரும்னு நம்புவோம் சார்.
நீ நம்பு, நானும் நம்புகிறேன். வச்சிரு.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.